கொண்டாடும் கோக்லாம் ஸ்பெஷல் விற்பனை கண்காட்சி கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலையில் உள்ள மண்டபம் கோலாகலமாக துவங்கியது தொடர்ந்து பத்தாவது ஆண்டாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள் நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகின்றது தனது பத்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலைகள் சுகுண திருமணம் மண்டபம் அரங்கில் கோக்லாம் தனது விற்பனை கண்காட்சியை துவங்கியது ஜூலை பனிரெண்டு பதிமூன்று பதினான்காம் தேதி என மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள் பரிசு பொருட்கள் வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ரூபா ஸ்ரீனிவாசன் உமாமூர்த்தி யுகி டி ஏ ஆர் புவனா பிரியா அக்ருதி தலைவர் துளசி சேது அழகுக்கலை நிபுணர் மௌனிஷா பார்த்தி துறை ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில் பத்தாவது ஆண்டு துவக்கத்தை கொண்டாடும் வகையில் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக கண்காட்சியில் கோடை மற்றும் குளிர்காலங்களுக்கு ஏற்ற வகையிலான காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா லூதியானா குஜராத் டெல்லி ஜெய்ப்பூர் பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர் மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள் குழந்தைகளுக்கான கைவினை பொருட்கள் பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட் ஹேண்ட்பேக்குகள் பிரத்யேக டிசைன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள் பெண்களுக்கான ஜிமிக்கி கமல் வளையல் வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள் சிகை அலங்கார பொருட்கள் வாசனை திரவிகள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் கோவை திருப்பூர் ஈரோடு நாமக்கல் உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கிச் செல்வதாக தெரிவித்தனர் அனைவருக்கும் வணக்கம் கோகுலம் ஷாப்பிங்க்கு எல்லாரும் வந்திருக்காங்க இன்னைக்கு என்னைய நான் வந்து கோயம்புத்தூர் க்ளப் ஆஃப் ஆக்குர்த்தி அப்படிங்கிற ஒரு கிளப்ல பிரசிடெண்ட்டாக செலக்ட் ஆகிருக்கேன் அதுக்கு கோகுலம் ஷார்ப்பாக நம்ம கீனா வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க இது கோயம்புத்தூர் சுகுணா மண்டபத்தில் பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிகளில் நடக்குது இது வந்து இந்த கண்காட்சி வந்து ஒரு நூறு ஸ்டால் இதில் இருக்குது உலகத்துலேருந்து எல்லா இருந்து நம்ம ஸ்டேட்டில் எல்லா பக்கம் இருந்து இது வந்திருக்காங்க ரொம்ப நல்லா இருக்குது இதில் வந்து நிறைய குடும்பங்கள் வந்து இதில் வருமானத்தை வந்து சம்பாதிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன் எல்லா விதமான ட்ரெஸ்ஸு என்னென்ன மெட்டீரியல் லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க ஸோ அதனால் எல்லோரும் வந்து பார்த்து அவங்கவுங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கோங்க கோகுலம் நடத்தக்கூடிய ஹீனா அவர்களுக்கு நான் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா டென் இயர்ஸ் இது வந்து டென்த் இயர் அவங்க பண்ணியிருக்காங்க தொடர்ந்து இன்னும் நிறைய வருடங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து திரும்ப வருஷ வருஷம் நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன் தேங்க் யூ தேங்க்யூ ஹலோ ஆல் ஐ எம் சம்யுக்தா டைரக்டர் ஆஃப் க்ரிஷி ஜுவல்ஸ் லக்ஷ்மி ஜுவல்லரி பொள்ளாச்சி அண்ட் உர்மல் பெட் ஐ பீன் அ சைலண்ட் ஃபாலோவர் ஆஃப் கீனாஸ் ஒர்க் ஃபர் த பாஸ்ட் டென் இயர்ஸ் ஷீ சச் அ சாம் அண்ட் டூயிங் சச் அ கிரேட் ஜாப் இன் ரிங்கிங் டுகெதர் சோ மெனி யூனிக் ஸ்டால்ஸ் தட் ஹேஸ் சம்திங் டு ஆஃபர் ஃபார் எவ்ரி ஜென்ரேஷன் ஃப்ரம் த கிட்ஸ் to ladies and to elders for everybody. This is happening for the 10th year in uh, residency as well as in um, Saguna as well. It's been happening in alternate ways and she's got beautiful stalls curated and handpicked from all over India and uh, my heart goes to all the vendors who have come here, the women entrepreneurs who have put up their stall, who get a lot of acknowledgement by putting up their stalls here. And I'm sure anybody who comes here, sure and for a treat, அண்ட் ஐ விஷ் ஹீனா பெஸ்ட் ஜாப் என் பேர் பிரியா முரளி கோகுலம் எக்ஸ்போ வந்து இது டென்த் இயர் முதல்ல இந்த ஹீனா அவங்க ஆர்கனைசருக்கு ஒரு என்ன மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன் ஏன்னா இவங்கிட்ட பார்த்தீங்கன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ வந்துக்கிட்டே இருக்கும் இன்னைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கெஸ்ட்டாக வந்து இந்த ஸ்டாலெல்லாம் எனக்கு பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய தடவை வந்திருக்கேன் இங்கே எக்ஸ்போ வந்து ஆக்சுவலி எல்லா ஸ்டேட்லேருந்தும் வருது அண்டு யூனிக்காக இருக்கும் மிடில் கிளாஸ் லோவர் மிடில் கிளாஸ்க்கெலாம் இங்கே வாங்க முடியுமா வரலான்னா கண்டிப்பாக வரலாம் ஏன்னா எல்லா கிளாஸஸ்க்கும் உள்ள ரேட் வந்து இங்கே இருக்குது துணிகள் கிளாத்தும் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்லேருந்து வர்றதுனால கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்கும் ஸோ இது வந்து த்ரீ டேஸ்க்கு இருக்குது நடக்குது இங்க இன்னைக்குலேருந்து த்ரீ டேஸ்க்கு இருக்குது ஸோ எல்லோரும் வாங்க பெண்கள் உங்களுக்கு வேண்டியது எல்லாமே இங்கேருந்து அள்ளிட்டு போகலாம் என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கைய ஒன்று ஒண்ணுதான் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம் நன்றி